இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பு, திராவிட நட்பு கழகம், ஷெரின் ஃபவுண்டேஷன் இணைந்து கோவையில் நடைபெற்ற சொந்த காலில் பெண்கள் என்னும் கருத்தரங்கில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பு, திராவிட நட்பு கழகம், ஷெரின் ஃபவுண்டேஷன் இணைந்து பெண் தொழில் முனைவோருக்கான சொந்த காலில் பெண்கள் என்ற கருத்தரங்கம் உக்கடம் தாஜ் டவரில் நடைபெற்றது. ஷெரின் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் டாக்டர் ஜி முகமது ரபீக் தலைமையில் நடைபெற்ற இதில் திராவிட நட்பு கழகத்தின் தலைவர் சிங்கராயர் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அரசு சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் பேராசிரியர் சுப வீரபாண்டியன் கலந்து கொண்டு பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ் வழங்கி கருத்துரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை தமிழ்மறை, கல்விக்குழு தலைவர் நா மாலதி, திராவிட நட்பு கழகத்தின் பொதுச் செயலாளர் சிற்பி செல்வரசு மற்றும் காசு நாகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பெண்களுக்கான தன்னம்பிக்கை சார்ந்து உரையாற்றினார்கள். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய முகமது ரபீக், பெண்களை சுய தொழில் முனைவோர்களாக ஆக்கும் தமிழக அரசின் திட்டங்களை செயல்படுத்தும் விதமாக பெண்களுக்கு இந்த மையத்தில் பயிற்சிகள் வழங்கி பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்குவதாக கூறினார். தொடர்ந்து பேசிய பேராசிரியர் சுப வீரபாண்டியன், பெண்கள் சார்ந்த முன்னேற்றத்தின் தமிழக அரசின் திட்டங்களை செயல்படுத்துவதில் இதுபோன்ற அமைப்புகளின் செயல்பாடுகளை பாராட்டுவதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தொழிற்சங்க கூட்டமைப்பு அமுதம் மகேஷ், சமூக நீதி கூட்டமைப்பு அருள்தாஸ், திராவிட இயக்க தமிழர் பேரவை கோவிந்தராஜ், திறன் மேம்பாட்டு பயிற்சியாளர்கள் சிவகாம சுந்தரி, கலையரசி உள்பட தொழிற்சங்க கூட்டமைப்பினர் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று சொந்த காலில் பெண்கள் என்ற கருத்தரங்கம் சமூக நீதி கண்காணிப்பு குழுவுடைய மாநில தலைவர் ஐயா பேராசிரியர் சிவவி அவருடைய தலைமையில் நடக்குள்ளது. இந்த நிகழ்வுடைய நோக்கம், இந்த திராவிட மாடல் முதலமைச்சருடைய திராவிட ஆட்சியுடைய திட்டங்கள், பல திட்டங்கள் சமூக மேம்பாட்டுக்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. அத்திட்டங்கள் வந்து மக்கள் மத்தியில் எளிதாக கொண்டு போய் சென்றடைய வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தின் காரணமாகவும், இழந்த தொழிலை மீட்டெடுக்கக்கூடிய காரணத்துக்காகவும், ஸ்கில் ஹியூமன் ஸ்கில் டெவலப்மெண்ட், மனித திறன் மேம்பாட்டு பயிலரங்கம் இங்கே போன வாரம் துவங்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி, அது இப்போ அரசாங்கத்துக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள் மூலிய மூலியமான தொழில் வளர்ச்சி, இந்த கான்செப்டை வைத்து இன்னைக்கு கருத்தரங்கம் நடைபெற உள்ளது.
அதாவது பெண்களுக்காக தமிழ்நாடு அரசு எத்தனையோ திட்டங்களை முன்வைக்கிறது. ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாம் பெண்களை சென்று அடைகின்றனவா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அது வெறும் அரசின் பணி மட்டுமல்ல, ஒரு சமூக அமைப்புகளின் பணியாகவும் அது இருக்கிறது. அதை எடுத்து இந்த அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு மகிழ்ச்சியும் ஊக்கமும் தருகிறது. பெண்களுக்கான அந்த மேம்பாடு பல்வேறு விதமான சுய தொழில்கள் மூலமாக வருகிற போதுதான் சொந்த காலில் பெண்கள் நிற்க முடியும். அதாவது தற்சார்பு, யாரையும் நம்பாமல் யாரையும் சார்ந்திருக்காமல் தங்களை தாங்களே சார்ந்திருப்பது என்பதுதான் தன்மானத்தின் அடிப்படை. அதுதான் பெண்களுக்கு இந்த சமூகத்தில் வந்தாக வேண்டும் என்று தமிழ்நாடு அரசும் கருதுகிறது. அந்த திட்டத்திற்கு ஒரு வழி வகுத்து கொடுக்கிற ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு இருக்கிறது. எனவே இந்த அமைப்பின் சார்பில் நடைபெறுகிற மகளிர் கருத்தரங்கில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இல்லை, குறிப்பாக நீங்க எதை சொல்றீங்கன்னு சொல்லுங்க.
அதை ரெடி பண்ணி அது கொடுக்க சொல்லி ரெடி பண்ணி வச்சிருங்க.
ஒரு வன்முறைகள் இந்த மாதிரி செய்திகள் ஒரு நாட்டில் முற்றுமாக நின்று போய்விட்டன என்று சொல்ல முடியாது. அப்படி நின்று விட்டால் காவல்துறை என்பது கூட தேவையில்லை. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்று அதிகமாகி இருக்கிறது என்பது எதிர்கட்சிகள் திட்டமிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு செய்தி. அவர்களை புள்ளிவிவரத்தோடு சொல்ல சொல்லுங்கள். எப்போது இருந்த காலங்களை விட இப்போது எப்படி கூடியிருக்கிறது என்பதை புள்ளிவிவரத்தோடு சொல்ல சொல்லுங்கள். பொத்தாம் பொதுவாக பெண்கள் மீதான தாக்குதல் கூடியிருக்கிறது என்பது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. ஆணுக்கு பெண் நிகரானவள் என்பதே அல்ல, பெண்ணும் ஆணும் நிகரானவர்கள். இது ஆண் ஒன்றும் பெண்ணுக்கு அளவுகோலும் இல்லை. ஆண் அளவுக்கு பெண் உயர வேண்டும் என்பதே ஆண் தான் பெண்ணுக்கான அளவுகோல் என்பதாக இருக்கிறது. அப்படி அல்ல. ஒவ்வொருவரும் தங்களுக்குரிய உரிமையோடும் சமத்துவத்தோடும் தன்மானத்தோடும் இந்த மண்ணில் வாழ வேண்டும். அதுதான் அடிப்படையான செய்தி. அதை நோக்கிய போராட்டங்கள் ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஒன்றும் சட்டென்று முடிவுக்கு வந்து விடவில்லை. இதனை ஒவ்வொரு தலைவர்களும் இயக்கங்களும் இதனை எடுத்து நடத்தி இருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் இருந்த பெண்களின் நிலையை விட இன்றைய பெண்களின் நிலை உயர்ந்திருக்கிறது. ஆனால் இது போதுமானது என்றோ முற்று பெற்று விட்டது என்றோ நான் சொல்ல மாட்டேன். இன்னமும் செல்ல வேண்டிய தொலைவு கூடுதலாக இருக்கிறது என்பதையும் நான் உணர்ந்திருக்கிறேன். ஆகவே இரண்டு பேரையும் ஒருவரோடு ஒருவர் ஒப்பிட்டு கூட அல்ல, ஒவ்வொருவரும் தனி மனிதர்கள். எல்லோரும் இந்த மண்ணில் சமத்துவத்தோடும் சுயமரியாதையோடும் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். தமிழ்நாட்டை நிர்மலா சீதாராமன் அவர்கள் புறக்கணிக்கவில்லை என்றால் தான் அது வியப்பு. புறக்கணிக்கிறார்கள் என்றால் ஆரோக்கியமாக இருக்கிறார் என்றுதான் அதற்கு பொருள். நீங்கள் எண்ணி பார்க்கலாம், நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு முறையாவது அவர் தமிழ்நாட்டில் தேர்தலில் நின்று அதை மெய்ப்பித்தால் நமக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். தேர்தலையே சந்திக்காமல் ஒருவர் இந்தியாவினுடைய மிகப்பெரிய இடங்களில் அமர்ந்திருக்கிறார். நிதி அமைச்சராக, ப பாதுகாப்புத்துறை அமைச்சராக எல்லாம் அமர்ந்திருக்கிறார். எனவே அவருக்கு மக்களின் துயரங்கள் தெரியாது. மக்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு முறையாவது மக்களை அவர் தேர்தலில் சந்திக்க வேண்டும். அப்படி சந்தித்தால் மக்களின் துயரம் தெரியும். தமிழ்நாட்டில் தேர்தலில் நின்றால் தமிழ்நாட்டு மக்களின் துயரமும் புரியும். அவர் புரிந்து கொள்ளப் போவதில்லை. ஆனாலும் அந்த உண்மைகள் அவருக்கு புரிய வைக்கப்படும்.
ஒன்றிய
தங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக அது அடிப்படையில் ஒன்றிய அரசுக்கு அவர்கள் எல்லா இடங்களிலும், கேரளாவில் கூட ஓரிடத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அவர்களால் கால் ஊன்றவே முடியவில்லை. அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு கால்களே இல்லை, இருந்தால்தான் ஊன்ற முடியும். அந்த கோபம், அந்த வருத்தம், எப்படியாவது தமிழ்நாட்டை பழிவாங்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்குவது என்பதை மக்கள் உணர்ந்து அவர்களுக்கு உணர்த்த வேண்டும்.
ஆளுநருடைய பதவி காலம் வந்து
மீண்டும் ஆர் என் ரவியை நியமித்தாலும் சரி, அல்லது ஆர் என் ரவி மாதிரி இன்னொருவரை நியமித்தாலும் சரி, ஆளுநர் என்று ஒரு பொறுப்பு இருக்கிற வரையில் இந்த தொல்லை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். எனவே எனக்கு ஆர் என் ரவியை மாற்ற வேண்டும் என்பதை விட ஆளுநர் பொறுப்பு என்பதையே மாற்ற வேண்டும். ஆளுநர் என்பதே அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல அது ஆட்டுக்கு தாடி போல தேவையில்லாத ஒன்று. ஆளுநர் பதவி நீக்கப்படுகிற போதுதான் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு சுதந்திர காற்று கிடைக்கும்.
தற்போதைய த- அதாவது திராவிட ஆட்சி வந்த பிறகு பெண்களுடைய நிலைமை வந்து எந்த
கண்டிப்பாக நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் உங்களுக்கே தெரியும், ஊடகவியலாளர்கள் மிக நன்றாக அறிவீர்கள். கடந்த மூன்று ஆண்டுகளில் பெண்களுக்காக செய்யப்பட்டிருக்கிற அவர்களுக்கான உரிமைகள், அவர்களுக்கான பல வழிகாட்டல்கள் பெரும் அளவில் தமிழ்நாட்டில் பெண்களை உயர்த்தி இருக்கிறது. இந்த அரசு முழுக்க முழுக்க பெண்களுக்கான நலத்திட்டங்களை முன்வைக்கிற தமிழ்நாடு அரசாகவே இருக்கிறது. இதனை நீங்கள் புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தாலும் மிக தெளிவாக பளிச்சென்று இந்த உண்மை தெரியும். இதற்கு மிக தேடி கூட கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் பெண்களினுடைய நிலை மேம்பட்டிருக்கிறது என்பதை பெண்களை கேட்டாலே சொல்வார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு அவருடைய ஒரு வாதம் வந்து.
அவரவர் விருப்பத்தை அவரவர் சொல்லலாம், அதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவு நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், மீண்டும் திமுக ஆட்சிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும். இப்போது பெற்றிருக்கிற எண்ணிக்கையை விட கூடுதலான சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பெற்று திமுக கழகத்தின் ஆட்சி அமையும்.